வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 மே மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இப்போது உயரழுத்தம் சற்று தீவிரம் குறைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் சற்று தீவிரம் அடைந்து இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் சற்று தொலைவில் நிலை கொண்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஏப்ரல் 3ஆம் தேதி முதல் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மே மாதம் 5ஆம் தேதி முதல் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வருகிற நாட்களில் படிப்படியாக வெப்பச்சலன மழை பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலையும் வருகிற நாட்களில் படிப்படியாக சற்று அதிகரித்து அதிகபட்சம் தமிழகத்தில் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் சற்று குறைந்து 9ஆம் தேதியிலிருந்து மேலும் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் குறைந்து தமிழகத்தில் வெப்பநிலை சற்று தீவிரம் குறைந்து காணப்படும் மே 9ஆம் தேதியிலிருந்து. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் கடுமையான வெயில் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்தே காணப்படும். கடலோர மாவட்டங்களுக்கும் சற்று வெயில் அதிகரித்தாலும் வரக்கூடிய நாட்களில் மே மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு வெயிலின் தாக்கம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் இன்று மே மாதம் 3ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் திருநெல்வேலி மாவட்டம் உள்பகுதியில் ஓரிரு இடங்கள், மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்கள் மேற்கு பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கிழக்கு பகுதியும் மேற்கு பகுதியில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, தாராபுரம், பழனி, மேலும் திண்டுக்கல் உள்பகுதியிலும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கரூர் மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர் மாவட்டம் மேற்கு பகுதியும் இன்று ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, திருப்பூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சியை விட இன்று திருப்பூர் மாவட்டத்துக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஈரோடு மாவட்டத்திலும் இன்று சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தில் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகாவிலும் இன்று பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளாவிலும் பரப்பில் அதிகரித்து ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை, மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை மே மாதம் 4ஆம் தேதியை பொறுத்தவரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான பரப்பிலும், மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் அடுத்தடுத்த நாட்கள் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே 4ஆம் தேதி ஒரு பரவலான மழைப்பொழிவு மேற்கு பகுதி மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 5ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் பரவலாகவும், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் முன்னேறி வந்து ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை மதுரை, விருதுநகர், தென்காசி, மேலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களிலும், கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களிலும், மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பிலும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது மே மாதம் 5ஆம் தேதி. மேலும் 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் பரப்பில் சற்று குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 7ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 8ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு முன்னதாக ஓரிரு இடங்களாக மழை கிடைத்தாலும் மே மாதம் 8ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது மே மாதம் 8ஆம் தேதி. மேலும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 9ஆம் தேதியும் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்கள் கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே மாதம் 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி கன்னியாகுமரி வரை, மேலும் கடலோர மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்குமே மே 10ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மே 10ஆம் தேதி முதல் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மே 8ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கூடுதலான பரப்பில் தென் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 10ஆம் தேதி முதல் கடலோர மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் வருகிற நாட்களில் கூடுதலான மழைப்பொழிவு பெறும் இடம் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, மேலும் வால்பாறை, கொடைக்கானல், தேனி, திண்டுக்கல், மதுரை, கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை தீவிரமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரம், பழனி இந்த இடங்களுக்கெல்லாம் வருகிற நாட்களில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறைந்தாலும் இன்று மே மாதம் 3ஆம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஓரிரு இடங்களும், திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி ஆங்காங்கே அங்கங்கே சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ரத்தினபுரி, கண்டி, கொழும்பு, கோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திரிகோணமலைக்கும் ஒரு சில இடங்களில் திரிகோணமலைக்கு மேற்கு பகுதியும் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே மாதம் 4ஆம் தேதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் லேசான மிதமான மழையாகவும் தெற்கு பகுதியில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 5ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மே மாதம் 8ஆம் தேதியிலிருந்து பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. 8ஆம் தேதி பெரும்பாலான இடங்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி உள்ள மாகாணங்கள் யாழ்ப்பாணம் தொடங்கி தெற்கே ஹம்பந்தோட்டா வரை உள்ள இடங்களில் பரவலான மழைப்பொழிவு கனமழையாக அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் 8ஐ விட 9ஆம் தேதியும் பரப்பில் அதிகரித்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 10, 11, 12 தேதிகளில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் அடைந்து அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை மே 5ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 8ஆம் தேதி முதல் கனமழையாக பெரும்பாலான மாகாணங்களுக்கு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் பகலிலும் வெயிலும் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 8ஆம் தேதி வரை சற்று அதிகரித்து அதன் பிறகு படிப்படியாக வெயிலின் தாக்கம் இலங்கையில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைய இருக்கிறது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, மேலும் வங்கக்கடலின் காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகரிக்க வாய்ப்பில்லை.
வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு நிகழ்வு வலுவான நிகழ்வு எதுவும் உருவாக வாய்ப்பில்லை. இதன் காரணமாக காற்றின் வேகம் அதிகபட்சம் 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக கடல் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று மே மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6:02. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6:30. தேய்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை படிப்படியாக அதிகரித்தாலும் தமிழகத்தில் 43 டிகிரி செல்சியஸ் தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு இருந்தாலும் மே மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 2 டிகிரி செல்சியஸ் படிப்படியாக குறைந்து மே மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் 38 டிகிரி செல்சியஸாக குறைந்து தமிழகத்தில் வெப்பநிலையும் குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் வானிலை அறிக்கையோடு. மீண்டும் சந்திப்போம்.